சாமி.
சாமி எல்லாம் சத்தம் போடாதீங்க. சாமி எல்லாம் சத்தம் போடாதீங்க.
நீளம் சுபஸ்ரீ வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா கெத்தல்ரேவு கிராமம் வண்ணாபட்டியில் ஊருக்கு ஊருக்கு கிழக்கு புறம் வடக்கு முகமாய் அமர்ந்திருக்கும் சப்த கன்னியமருக்கு நாமகம் முடிக்கின்றபடியினால் வாழை பிளந்து வாசல் அலங்கரித்து தென்னை பிளந்து தெருவெங்கும் பந்தலிட்டு ஈங்கில் பிளந்து இருகாதம் பந்தலிட்டு நாணல் பிளந்து நாற்காதம் பந்தலிட்டு கரும்பினால் காதவெளி பந்தலிட்டு சுத்த வேதியரை அழைத்து சுருக்கங்கள் சிறுக செய்து பச்சரிசி பழம் பட்டு பீதாம்பரம் பாதமாக வைத்து அல்லிகை மல்லிகை அருக்கரளி மறிக்கொழுந்து ரோஜா போன்ற தாழை மலர்களுடன் ஊர் உற்றார் அனைவரும் கூடி அம்மனை அழைக்கி வந்தபடியினால் அந்த நாகமலை தோகமலை நாற்புறம் சூந்தமலை வீரமலை காட்டில் இருக்கும் சின்னண்ணன் பெரியண்ணன் சித்தானை குட்டி எட்டான பழமுடைய யமதர்மராஜனும் தான பழமுடைய பாரமுடி சாம்பகனும் மண்ணை இருக்கிற செல்லாண்டி அம்மனும் ஏலப்பிரதேசி எம்பெருமா மாயவனும் பஞ்சப்பிரதேசி பரமகுரு ஜோசியரும் அக்காண்டி மாதாவும் அத்தவில்லை மைத்தினரும் தங்கா பருவதாபத்தினையும் அவ்விடத்தில் இருக்கக்கூடிய முப்பது முக்கோடி தேவாதி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிரிஷிமார்களும் ஆணையின் மேல ஆணையின் மீதேறிய அலங்கரித்து வாங்கலம்மா, குதிரையின் மேலேறிய குடையிட்டு வாங்கலம்மா, பல்லாக்கின் மேலேறிய படைகூடிய வாங்கலம்மா, தண்டிகையின் மேலேறிய தடங்கூடிய வாங்கலம்மா, உச்சில்லா பூந்தேரும் ஆணையில்லா துப்பாரும் அதன் மேல் ஏறிய நைல மேல சிங்கார சாலம் மேல சிங்கார தாளங்களுடன் நான் கூப்பிட்ட ஒரு நேரம் குழம்புமே வந்து சேரு, அழைத்து ஒரு நேரம் ஆலயமே வந்து சேரு. நிகழும் சு குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா கெத்தல்ரேவ் கிராமம் வண்ணாபட்டியில் ஊருக்கு கிழக்கு புறம் வடக்கு முகமாய் அமைந்திருக்கும் சப்த கன்னியமருக்கு நாமகம் முடிக்கின்றபடியினால் வாழை பிளந்து வாசல் அலங்கரித்து தென்னை பிளந்து தெருவெங்கும் பந்தலிட்டு ஈங்கில் பிளந்து இருகாதம் பந்தலிட்டு நாணல் பிளந்து நாற்காதம் பந்தலிட்டு கரும்பினால் காதவெளி பந்தலிட்டு பச்சை சுத்த வேதியரை அழைத்து சுருக்கங்காய் புண்ணிய நிகழ்ச்சி செய்து பச்சரிசி பழம் தேங்காய் பட்டு பீதாமரம் பாதமாக வைத்து அல்லிகை மல்லிகை அருக்கரளி மறிக்குழந்து ரோஜா போன்ற தாளை மலர்களுடன் ஊர் உற்றார் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூடி அம்மனை அழைக்க வந்தபடியினால் இந்த நாகமலை தோகமலை நாற்புறம் சூந்துமலை வீரமலை காட்டிலே இருக்கும் சின்னண்ணன் பெரியண்ணன் சித்தான குட்டி எட்டான பழமுடைய பாரமுடி சாமுகனும் பழனை பிளந்த மதுக்கரை செல்லாண்டி அம்மனும் ஏலப்பிரதேசி எம்பெருமா மாயவனும் பஞ்ச பிரதேசி பரமகுரு ஜோசியரும் அக்காண்டி மாதாவும் மத்தமில்லா வேத்திரங்களும் அவற்றிலே இருக்கக்கூடிய தங்க பர்வதா பத்திரையும் முக்கோடி முக்கோடி தேவாதி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷி ரிஷி மார்களும் ஆனையின் மேலேறிய அலங்கரித்து வாங்கலம்மா, குதிரையின் மேலேறிய குலகிட்டே வாங்கலம்மா, பல்லாக்கின் மேலேறிய படகுடிய வாங்கலம்மா, தண்டியின் மேலேறிய தடங்குட்டிய வாங்கலம்மா, அச்சில்லா பூந்தேரும் ஆனையில்லா சப்பாரம் அதன் மேலேறிய நடின மேல சிங்கார சாலமே சிங்கார மேல தாளங்களுடன் நான் கூப்பிட்ட ஒரு நேரம் குழம்புமே வந்து சேரு, அழைத்தது ஒரு நேரம் ஆலயமே வந்து சேரு. குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா கத்தல்ரேவ் கிராமம் வண்ணாப்பட்டியில் ஊருக்கு கிழக்குப்புறம் வடக்கு முகமாய் அமைந்திருக்கும் சப்த கன்னியமருக்கு ஞாபகம் முடிக்கின்றபடியினால் வாழை பிளந்து வாசல் அலங்கரித்து தென்னை பிளந்து தெருவெங்கும் பந்தலிட்டு ஈங்கல் பிளந்து இருகாதம் பந்தலிட்டு நாணல் பிளந்து நாற்காதம் பந்தலிட்டு கரும்பினால் காதவழி பந்தலிட்டு சுத்த வேதையரை இழைத்து சுருக்கங்கால் புண்ணியசனைகள் செய்து பச்சரிசி பழம் தேங்காய் பட்டு பீதாமரம் பாதமாக வைத்து மல்லிகை மல்லிகை அருக்கரளி ரோஜா மறிக்கொழுந்து போன்ற தாளை மலர்களுடன் ஊர் உற்றார் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கூடி அம்மனை அழைக்க வந்தபடியால் இந்த நாகமலை தோகமலை நாற்புறம் சூந்தமலை வீரமலை காட்டிலே இருக்கும் சின்னண்ணன் பெரிய அண்ணன் சித்தான குட்டி எட்டான பழமுடிய பாரமுடி சாம்புகளும் இல்லை வெள்ளை பிறந்த மதுக்கரை செல்லாண்டி அம்மனும் அது ஏற பரதேசி எம்பெருமா மாயோனும் பஞ்ச பரதேசி பரம ஜோசியரும் அக்காண்டி மாதாவும் மத்த பிள்ளை வேத்திரங்களும் தங்க பருவதாவத்தனையும் ஆலய மேலேயே அழகு அவரிடத்துல இருக்கு முப்பது முக்கோடி தேவாதி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் ஆணையின் மேலேயே அலங்கரித்து வாங்கலாமா, குதிரையின் மேலேறிய குடகிட்டு வாங்கலாமா, பல்லாக்கின் மேலேறிய படகூடிய வாங்கலாமா, தண்டியின் மேலேறிய தடங்கூட்டிய வாங்கலாமா, அச்சில்லா பூந்தேரம் வாடையில்லா சப்பாரம் அதுல மேலேறிய நடையில மேல திங்கார சாவலங்களுடன் நான் குறிப்பிட்ட ஒரு நேரம் கொழுமுகமே வந்து சேர, அழைத்தது ஒரு நேரம் ஆலயமே வந்து சேர.
ஆ பூசி தீர்த்து பாரு, தீர்த்து பாரு, தீர்த்து பாருங்கப்பா.
தீர்த்து போடு. போடு.
நீ பூசி பண்ணுங்க.
பூஜை பண்ணு.
பூஜை பண்ணுங்க.
பூஜை பண்ணிட்டு தான்.